ஒரு பௌத்த அமைப்பு ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகா சங்கம் என்ற பெயரில் வந்து ஒரு தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் வேறு சிலராலும் வந் தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மற்ற மிக சுத்தமானவர்கள் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார் ஆனால் அந்த போராட்டத்துக்கு ஒரு பெருமதி இருக்கிறது ஏனென்றால் ஒரு ஜனாதிபதியே வந்து ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமையாங்குகிற அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் வெண்கலை பொறுத்தவரையிலே வந்து இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்கிறார்கள் தாங்கள் ஒரு வித்தியாசமானவர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் இந்த உயிரினவாதத்திற்கு ஒரு நியாயமும் தமிழர்களுக்கு ஒரு நியாயமாகவும் இருக்க முடியாது தமிழர்களுக்கு இந்த சிங்கள அரசோடு தமிழ் மக்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது என்பது கடந்த பல வருடங்களாக இந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது குறிப்பாக கடந்த மிக இரகசியமாக கட்டப்பட்ட இந்த விகாரை கடந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் திறப்புடா செய்யப்படுவதற்கு இருந்த நேரத்திலே காணி உரிமையாளர்கள் இந்த கேரை கட்டுமானத்திற்கு எதிராக ஒரு போராட்டத்தை இங்கே ஆரம்பித்திருந்தார்கள் அப்போ அன்று ஆரம்பிக்கப்பட்ட அந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களிலும் அதற்கு முதல் நாளில் ஆரம்பிக்கப்பட்டு பௌர்ணமி தினங்களிலே தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது இது இந்த போராட்டமானது வந்து பௌத்தத்துக்கு எதிரான போராட்டம் இல்லை மாறாக சட்டவிரோதமாக தமிழ் மக்களுடைய ஊதி காணிகளை அபகரித்து இராணுவத்தினரால் ராணுவத்தினருடைய தேவைக்காக கட்டப்பட்ட இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த விகாரிகள் அனைத்தும் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் இந்த போராட்டத்துக்காரர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது அந்த வகையிலே இருபது மாதங்கள் இந்த போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருக்கின்ற நிலையில் கடந்த தேதி ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி நடத்திய பொழுது இந்த விவகாரம் மீண்டும் ஒரு பேசுபொருளாகி இருக்கின்றது அந்த சந்தர்ப்பத்திலே ஜனாதிபதி ஜனாதிபதியிடம் சில தவறான தகவல்கள் ஆளுநராலும் வேறு சிலராலும் வந்து தவறான தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது மக்கள் மாட்டு காணிகளை ஏற்றுக்கொள்வதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு உண்மைக்கு புறம்பான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது அதே நேரத்திலே அந்த காணிகளுக்கு பதிலாக வந்து இழப்பீடுகளை வழங்கலாம் என்ற கருத்துக்களை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது ஆனால் மக்கள் அந்த கருத்துக்களை முற்றாக நிராகரிக்கின்றார்கள் தமக்கு தங்களுடைய சொந்த காணி வேண்டும் என்பதிலே மிகவும் உறுதியாக இருக்கின்றார்கள் அன்று ஜனாதிபதி வருகின்ற பொழுது அரசாங்க அதிபருக்கு அதற்கு முன்னதாக ஒரு பௌத்த ஒன்றினாலே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கின்றது அப்பட்டமான பொய்கள் அடங்கிய ஒரு கடிதத்தை அகில இலங்கை பௌத்த மகா சங்கம் என்ற பெயரிலே வந்து ஒரு ஒரு கடை ஒரு தரப்பு அனுப்பி வைத்திருக்கிறது அந்த கடிதத்திலே கையொப்பம் இருக்கின்ற நபர் இலங்கையினுடைய ஒரு புலனாய்வு பிரிவு கட்டமைப்பு ஒன்றினுடைய தலைவராக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி இருக்கக்கூடிய ஒருவர் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர் கௌ கஜேந்திரகுமார் பொன்னம்பலவர்களால் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அந்த கடிதத்திலே வந்து முற்று முழுதாக உண்மைக்கு புறம்பான வரலாறுகள் தெரிவுபடுத்தப்பட்டு இந்த காணிகளை ஒரு பௌத்தத்துக்கு சொந்தமான ஒரு காணிகளாக பொய்யாக சித்தரித்து அரசு அதிகாரிகளையே ஒரு அச்சமடைய செய்கின்ற வகையிலே அந்த அந்த பொய்யான கடிதம் அங்கே புனியப்பட்டிருக்கின்றது அவ்வாறான ஒரு சூழலிலே வந்து மீண்டும் இந்த போராட்டம் வீரியம் பெற்றிருக்கின்றது பல்வேறு பட்ட தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து இது ஒரு தனியாருடைய காணி என்பதும் இது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு கட்டுமானம் என்பதும் அந்த கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த இடம் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருக்கின்றது மார்ச் மாதத்திலே வந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பெயரவை கூட்டத்தொடரும் இடம்பெற இருக்கின்ற நேரத்திலே உலக வங்கி ஆசிய அபிவிருத்தி வங்கி ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற தரப்புகளிடம் இலங்கை இந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டெழுவதற்காக கையேந்து நிற்கின்ற இந்த நேரத்திலே இந்த ஜனநாயக ரீதியான இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக வந்து இலங்கை மீது ஒரு இலங்கை அரசு மீது ஒரு பாரிய அழுத்தங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகிறோம் அந்த வகையில் இந்த மக்களுடைய இந்த போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டு இந்த காணிகள் அவர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் காணி உரிமையாளர்களால் ஏற்கனவே இந்த போராட்டத்திற்கான இரண்டு நாள் போராட்டத்திற்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது இப்பொழுது முதல் நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்கள் திரட்சி போதுமாக இருக்குதுன்னு நினைக்கிறாங்க அது போதாவது இருந்தாலும் கூட அது மக்கள் திரட்சி என்பது குறைவாக இருந்தாலும் கூட இருபது மாதங்களாக மிக சுக்கமானவர்கள் தான் இந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார் ஆனால் அந்த போராட்டத்துக்கு ஒரு பெருமதி இருக்கிறது ஏனென்றால் இந்த வராதவர்கள் கூட இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ளாதவர்கள் கூட அவர்களுடைய பிரார்த்தனை கூட இந்த மக்களுடைய இந்த காணிகள் இந்த மக்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் நிறுத்தப்பட வேண்டும் பௌத்த சிங்கள் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்பது தான் ஒட்டுமொத்த இனத்தினுடைய அவர்கள் கடல் கடந்து உலக நாடுகள் பூராவும் பரவி வாழ்கின்ற தமிழ் மக்களுடைய பிரார்த்தனைகளும் விருப்பங்களும் கூட அதுவாகத்தான் இருக்கின்றது என்றால் இப்பொழுது அந்த வெளிப்படுத்தப்படுகின்ற கருத்துக்களை நீங்கள் பார்க்கின்ற பொழுது வந்து பல்வேறுபட்ட காரணங்களுக்காக அச்சங்கள் பல்வேறுபட்ட காரணங்களுக்காக மக்கள் நேரடியாக பங்கு கொள்வதில் பின்னின்றாலும் கூட ஆனால் அந்த இந்த மக்களுடைய போராட்டம் வெல்ல வேண்டும் அவர்களுடைய காணி கிடைக்க வேண்டும் என்பதை எல்லோருடைய அந்த உணர்வுகளும் வெளிப்படுவதை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது வந்து ஆகவே இந்த போராட்டம் நிச்சயமாக வந்து ஒரு ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய ஒரு ஆத்மபலத்தோடு இந்த மக்கள் நிற்கிறார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன் கையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டப்பட்ட கால பகுதிகளில் அரசாங்கத்தோடு இருந்த வடக்கு கிழக்கினுடைய பிரதிநிதிகள் கூட இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் பெரும்பாலும் நாளை அவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது அவர்களுடைய பங்கேற்பை எப்படி பார்க்க உண்மையிலே வந்து அந்த அரசாங்கத்தோடு கடந்த காலத்தில் இருந்தவர்கள் இந்த அவர்களுடைய தலைமையிலே தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெறுவதும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் அந்த சந்தர்ப்பங்களிலே தென்னிப்பாளையில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே இந்த விடயம் தொடர்பாக பதிலே நான்தான் அந்த அந்த சந்தர்ப்பத்திலே வந்து அங்கேயே அந்த முடிவு அந்த சட்டவிரோத கட்டுமானம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருந்தது அதற்கு பிற்பாடு யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்திலே வந்து இந்த விடயம் இந்த டிசிசி கூட்டம் நடைபெற்ற பொழுது கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அந்த விடயத்தை கிளப்பிய பொழுது அங்கிருந்து அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமிழ் கூட்ட ஏற்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆளுங்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே வந்து அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அங்கிருந்த உள்ளூராட்சி மன்ற பிரதிநிதிகளும் கூட அதற்கு ஆதரவு தெரிவித்திருந்தார்கள் அது மட்டுமில்லாமல் வந்து சட்டவிரோத கட்டுமானம் என்பதை அரசாங்கம் அதிகாரிகள் பிரதி செயலாளர் அதை தெளிவாக சொல்லியிருந்தார் அந்த வகையிலே அந்த எடுக்கப்பட்ட முடிவுகள் அந்த கட்டப்படுகின்ற ஆரம்பத்திலிருந்தே இது வெளிப்படுத்தப்பட்டு இது கட்டுமானம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டாம் அதை நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அந்த காரியத்தை செய்யக்கூடிய அந்த என்ன இந்த பகுதிகளுக்கு வர முடியாத இருந்தது அப்போ நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய வேண்டிய இடத்திலே வந்து நாங்கள் செய்திருக்க வருகிறோம் ஒரு ஜனாதிபதியே வந்து ஒரு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை தலைமை தாங்குகிற அளவுக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது அப்போ அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் இந்த கட்டுமானங்கள் சட்டவிரோதம் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் இதை இந்த நேரத்தில் வெளிப்படுத்தியது என்பது உண்மையிலே வந்து ஒரு வரவேற்கத்தக்க முடியும் அவர்கள் இந்த போராட்டத்தை ஆதரித்திருப்பது என்பதும் உண்மையிலே வரவேற்கத்தக்க முடியும் அனைவரும் இதற்கு எதிராக திரள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிப்பாக இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது வந்து அப்போ அதிலேயே நான் நினைக்கிறேன் இது ஒரு தமிழ் தேசத்துக்கு எதிராக நடக்கிற ஒரு செயல்பாடு அந்த செயல்பாட்டிற்காக ஒட்டுமொத்தமாக அனைவரும் இல்லை அனைத்து வீதங்களையும் கடந்து திரள வேண்டும் என்பது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு தையடி சட்டவிரோத விகாரையை இடிப்பது என்கின்ற போராட்டம் முட்டாள்தனமான

இப்போ எங்களை பொறுத்தவரையிலே வந்து இப்போ இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கம் என்று சொல்லி அவர்கள் தங்களை சொல்லிக் கொள்ளுகிறார்கள் தாங்கள் ஒரு வித்தியாசமானவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள் ஊழல்கள் மோசடிகளுக்கு இடம் அளிக்க மாட்டோம் சட்டத்தின் ஆட்சிக்கு தாங்களிடம் அடிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள் இனவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போவதாக சொல்லுகிறார்கள் எங்களை பொறுத்தவரையிலே வந்து தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றடைந்து இந்த டிவிலேயே வாழ வேண்டுமாக இருந்தால் இந்த ஒட்டையாட்சி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் அதே நேரத்திலே வந்து ஒரு சமஷ்டி அரசியலை கொண்டுவரப்பட வேண்டும்

ஒரு அழுத்தத்தை அரசுக்கு கொடுப்பதற்கு அனைவரும் அணிதிரள வேண்டும் தான் நாங்கள் கேட்கிறோம் அப்போ நாங்கள் கேட்பது அரசிடம் கேட்கிறோம் இது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் இந்த கட்டுமானத்தை அகற்றுவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதேச சபை இருக்கிறது இங்கே ஒரு முன்னாள் பிரதேச சபையினுடைய ஒரு வேறொரு பிரதேச சபையினுடைய தமிழ்ச்சாளர் கூட இருக்கிறார் அவர்கள் பல கட்டடங்களை பொதுமக்களால் அமைக்கப்பட்ட பல்வேறு பட்ட கட்டடங்களை அவ்வப்போது அகற்றியிருக்கிறார்கள் ஆகவே பேரணவாதத்திற்கு ஒரு நியாயமும் தமிழர்களுக்கு ஒரு நியாயமாகவும் இருக்க முடியாது தமிழர்களுக்கு இந்த சிங்கள அரசோடு ஒரு வகையிலே வந்து ஒத்துழைப்பதற்கான ஒரு நம்பிக்கை ஏற்பட இருந்தால் இந்த சட்டவிரோத கட்டுமானம் எம் இது வந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலான உறவை பிரிசலாக்குகிற நிரந்தரமாகவே பிரித்து வைக்கிற ஒரு கட்டுமானமாக தான் இந்த கட்டுமானம் அமைந்திருக்கிறது இது ஒரு சட்டவிரோதம் காணிக்கு உரிமையாளர்களுக்கு இங்கே உறுதியோடு இருக்கிறார்கள் கட்டிடத்துக்கு இந்த அனுமதிகளும் புறப்படவில்லை அவ்வாறு இருக்கிற பொழுது வந்து அது ஒரு சட்டவிரோத கட்டுமானம் என்ற அடிப்படையிலே வந்து அந்த கட்டுமானத்தை அகற்ற வேண்டிய அதிகாரமுள்ள அமைப்புகள் அரச அமைப்புகள் அதை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை அதை முட்டாள்தனம் என்று ஒரு தரப்பு சொல்லுகிறது என்று சொல்லி சொன்னால் இந்த விஞ்ஞானி அறை அமை அமைத்திருக்கிற ராணுவத்துக்கு தான் அந்த தேவை இருக்கிறது இந்த முயற்சியை இவ்வாறு ஜனநாயக ரீதியான ஒரு கோரிக்கை ஒரு சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற கட்டுமானத்தை அகற்ற வேண்டும் என்று கூறுவதற்கான உரிமை ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு இருக்கிறது அந்த கோரிக்கையை முன்வைப்பது முன்வைக்க கூடாது என்ற தேவை இந்த விகாரத்தை சட்ட விகாரியை சட்டவிரோதமாக காணியை ஆக்கிரமித்து கட்டுமானத்தை கட்டியே இராணுவ தரப்புக்கு தான் இருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அந்த ராணுவ தரப்புக்கு தேவைப்படுகின்ற ஒரு விஷயத்தை யாராவது சொல்ல முற்படுகிறார்களா என்று அவர்களுக்கு அந்த அந்த தரப்புகளுக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது என்பதை எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் ஆனால் இது எங்களுடைய ஜனநாயக உரிமை நாங்கள் அந்த உரிமையை நாங்கள் இதிலே நாங்கள் நீங்கள் ஊடவியலாளர்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறீர்கள் இதிலே இந்த இனவா இந்த சட்டவிரோத விகாரைக்கு காவல் காப்பதற்கு காவல்துறையினர் இங்கே செல்கின்றார்கள் வேறு பல வாகனங்கள் அங்கே சென்று வருகின்றன நாங்கள் போக்குவரத்துக்கு இடை உறுதிப்படுத்தவில்லை இந்த விதமான வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை நாங்கள் ஒரு என்னமான முறையிலே தான் இந்த போராட்டத்தை நடத்துகிறோம் ஆகவே அது எங்களுடைய உரிமை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்துவதற்கு சட்டபூர்வமாக இருக்கிறது நாங்கள் நாங்கள் அந்த கோரிக்கையை இருபது மாத காலமாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு வருகிறது ஆனால் இப்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இங்களுடைய போராட்டம் கஜேந்திரனையும் கஜேந்திரகுமாரையும் சுகாசையும் காண்டிபனையும் மம்பட்டிகளோடும் பொருள்களோடும் பாருங்கள் இந்த கட்டாட்டத்தை இடிப்போம் என்பது போன்ற ஒரு ஒரு கொச்சை துணியில் ஒரு நக்கல் துணியில் பரப்பப்பட்டு வருகிறது இதை எப்படி இல்லை இதே எங்களோட மக்கள் விளங்கி விளங்கிக் என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு முந்தின காலம் அரசு எங்களை கொலை செய்து இப்போ போயிருக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முந்தின காலம் இப்படி ஒரு கருத்தை ஒருத்தர் சொன்னால் அது யார் அனாமதேயமான முறையில் வந்து ஆட்கள் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டு இருப்பாங்க அதே அரசு வித தயவு சாட்சியமும் இல்லாமல் இறங்கேட்டி இருக்கும் ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட சூழலில் வந்து ஆகளை இப்ப சர்வதேச பூங்கோள போட்டிக்கே இலங்கை சிக்கிப்பட்டு அப்ப இவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த அரசு செய்த போர்க்கு அழிப்பு கூட்டங்களை வச்சுத்தான் இலங்கை வந்து காலுக்குள்ள கொண்டு வர வேலையில் இந்திய அமெரிக்க ஐரோப்பிய திறப்புகள் ஈடுபட்டு போட்டிக்குள்ள வந்து இந்த நாடு சிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து இப்ப கடத்தல்களை செய்வதோ அல்லது கொலைகளை செய்வதோ சித்திரவதைகளை செய்வதோ வந்து அவர்களுக்கு ஒரு அரிய நெருக்கடி ஏற்படுத்தணும் அப்ப அப்படி அது செய்ய முடியாத நிலமையில இப்படிப்பட்ட நியாயபூர்வமான போராட்டங்களை செய்கிற மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துகிறது வந்து இது ஒரு சட்டவிரோதமானது போனால் உங்களுக்கு பல்வேறுபட்ட சட்டப்பிரச்சனை பிரச்சனைகள் வரும் எதிர்காலத்தில் வந்து அரசிட்ட செலவுகளுக்கு போய்க்கல உங்களுக்கு பிரச்சனை வரும் என்ற அச்சத்தை ஏற்படுத்தி மக்களை உதவுறது அல்லது வந்து இப்படி கொச்சப்படுத்தி வந்து அவங்களுக்கு ஒரு பக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிக்கிறது அப்போ இதே எங்களோட மக்கள் விளங்கி கொண்டு வரணும் வந்து இந்த போராட்டங்களை நெலிவடைய செய்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அந்த அந்த பரப்புரைகளுக்குள்ள வந்து எங்களோட மக்கள் வந்து சிக்கப்படக்கூடாது வந்து எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் உறுதியாக நின்று போராடினால் நிச்சயமாக வந்து அந்த வெற்றியை நாங்கள் எங்களோட மக்கள் வந்து அந்த வெற்றியை அடைந்து கொள்ள முடியும் என்பது ஒட்டுமொத்த மக்களும் வந்து எங்களை போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும் மற்றும் அந்த முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்ப தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் ஒரு அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்குட்பட்டு எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர் எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் நம்முடன் இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது பல காலங்களுக்கு பிறகாவது அவர்கள் அந்த நியாயப்பாட்டை புரிந்து நம்முடன் இணைந்து கொள்வார்கள் நாளைக்கு என்னொரு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு ஒரு உந்து சக்தியாகவும் அமையும் மற்றும் இந்த அரசாங்கம் இதை ஒரு சவாலாக எடுத்து தமது தாங்கள் ஒரு புதுமை பெயர்ந்த அரசாங்கமாக காட்டிக்கொள்பவர்கள் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஒரு நியாயமான தீர்வினை தர வேண்டும் என்பதை நான் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கிறேன்